எல்லோருக்கும் வணக்கம். Veg Hive சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த அடிக்கிற வெயிலுக்கு உடம்பை குளிர்ச்சி பண்ணக்கூடிய ரெசிபிகளையும் சம்மரில் கிடைக்கக்கூடிய பொருளை வச்சு என்னெல்லாம் செய்து நம்ம என்ஜாய் பண்ணலாங்கிறதையும் தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி கருவேப்பிலை குழம்பு. இது உடம்புல இருக்கிற நச்சு பொருட்களை வெளியேற்றும். அதனால் பொதுவாகவே த்ரூ அவுட் the year வாரத்துக்கு ஒரு நாளோ பத்து நாளைக்கு ஒரு நாளோ இந்த குழம்பு சாப்பிட்றது நல்லது. இப்போ வந்து நமக்கு வேர்வை நிறைய நம்ம உடம்புல எப்போ பார்த்தாலும் வேர்வை இருந்துக்கிட்டே இருக்கும். அதனால ஒரு துர்நாற்றமெல்லாம் இருக்கும். உடம்புல இன்னர் ஆர்கான்ஸில் வந்து கழிவு பொருட்கள், நச்சு பொருட்கள் வந்து சேரும். அது எல்லாத்தையும் வெளியேற்றுறதற்கு இந்த குழம்பு ரொம்ப உதவியாக இருக்கும். வாங்க இந்த குழம்பை எப்படி ருசியாக செய்யலான்னு பார்க்கலாம். இதில் வந்து வெள்ளைப்பூடு, வெங்காயம் எதுவும் கிடையாது. சாத்வீகமான ஒரு கருவேப்பிலை குழம்பு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு பேன் எடுத்து அடுப்பில் வச்சுருக்கேன். மண்பானையில் கூட இந்த குழம்பு செய்யலாம். நான் வந்து இன்றைக்கி இந்த மாதிரி ஒரு சின்ன கடாய் அடுப்பில் வச்சுருக்கேன். அதில் ரெண்டு பெரிய வத்தலும் ஒரு சின்ன வத்தலும் ஒரு சொட்டு எண்ணெய் நல்லெண்ணெயை விட்டு உப்பி வர்ற அளவுக்கு மிளகாயை வறுத்துக்கிறேன். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இப்போ நல்லா உப்பி வந்துருச்சு, போதும். கலர் கருக வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகு எடுத்திருக்கேன். மிளகு நல்லா வெடிக்கணும். வெடித்து வந்தால் தான் நல்ல மணமாக இருக்கும் குழம்பு. இப்போ மிளகாயை எடுத்தாச்சு. ஏன்னா போதும், அது வறுபட்டது போதும். இப்போ மிளகு வெடிக்கட்டும். வெடித்து வர்ற வரைக்கும் நம்ம வறுத்துக்கிட்டு இருக்கோம். அந்த எண்ணெயே போதுமானது. இப்போ வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. நல்லா வெடித்து வந்த மிளகையும் மிளகால சேர்த்துட்டோம். ஒரு தட்டில் கூட ஆற வைக்கலாம். நான் மிக்சியிலே சேர்த்து ஆற வைக்கிறேன். இப்போ ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு, காரத்துக்கு தகுந்தாற் போல் நீங்கள் கூட்டியோ குறைச்சோ சேர்த்துக்கோங்க. இது நல்லா பொன்னிறமாகிற வரைக்கும் வறுத்து விட்டுக்கலாம். அந்த சட்டியில் இருக்க எண்ணெயே போதுமானது, புதுசாக எண்ணெய் சேர்க்க வேண்டாம். இப்போ பொன்னிறமான உளுந்தம்பருப்பையும் மிக்சியில் சேர்த்துட்டோம். இப்போ மிளகா வத்தல், மிளகு, உளுந்தம்பருப்பு எல்லாம் வறுத்து வச்சுருக்கோம்.
அடுத்தா போல் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய், நல்லெண்ணெய் சேர்த்துட்டு கடுகு, கொஞ்சம் ஜீரகம், ஒரு மிளகா வத்தல் தாளிச்சிருக்கோம். இதை நான் குழம்புக்கு இப்போ சட்டி சூடாக இருக்கும்போதே நல்லா வறுத்து எடுத்துக்கிட்டேன். இல்லை கடைசியாகவும் வறுத்துக்கலாம். இன்னொரு தடவை சட்டியை சூடு பண்ண வேண்டாங்கிறதுக்காக இப்போவே சூடாக இருக்க சட்டியில் தாளித்து தனியாக ஒரு கிண்ணத்தில் வச்சுக்கிட்டேன். இதுக்கு கருவேப்பிலை போட வேண்டாம், ஏன்னா குழம்பே கருவேப்பிலை குழம்பு தான். போட்டதுனாலேயும் தப்பு கிடையாது. இப்போ நான் ஒரு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு, இதை விட ஒரு ரெண்டரை கைப்பிடி அளவுக்கு கூட எடுத்துக்கலாம். சூடாக இருக்கிற அந்த நம்ம வறுத்து வச்சுருக்கிறதுலையே பெருங்காயத்தை சேர்த்துக்கிட்டேன். கட்டி பெருங்காயம் போடுறதா இருந்தால் முதலையே கட்டியாக எண்ணெயில் பொரித்து எடுத்துக்கோங்க. இப்போ இது எல்லாமே ஈரப்பதம் போய் நல்லா பொரிஞ்சு வரணும். அதாவது வறுபட்டு இருக்கணும், கரகரன்னு இருக்கணும். அந்த அளவுக்கு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு வறுத்து விடுங்க. சட்டி சூட்டுக்கே கொஞ்சம் அந்த ஈரப்பதம் குறையும். நம்ம லோ ஃப்ளேமில் வச்சு இருக்கும்போது நல்லாவே குறைஞ்சிரும். இந்த குழம்புக்கு தேவையான உப்பையும் அரைக்கிற சாமானோட போடுறேன். மிளகு குழம்பு, கருவேப்பிலை குழம்பெல்லாம் மெ உப்பு நிறைய ஏற்றுக்கிறாது, அதனால் பார்த்துட்டு போட்டுக்கோங்க. இப்போ நல்லா வறுபட்டுருச்சு. இதோட நான் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கொப்பரை பொடி, கொப்பரை துருவல் எடுத்திருக்கேன். அதையும் இதோட சேர்த்து லேசாக சும்மா பெரட்டிக்கிற போகிறோம், கருகிரும் சீக்கிரமாக. அதனால் அடுப்பை அணைச்சிட்டு தான் கொப்பரை பொடியை சேர்த்துட்டேன். மஞ்சப்பொடி ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்தாச்சு. இப்போ ஒரு எலுமிச்சம்பழம் அளவு புளியை கரைச்சிருக்கேன். புளி நல்லா சுத்தமாக இருந்ததுன்னு சொன்னால் நீங்கள் தாளிக்கும் வறுக்கிறீங்கல்ல பொருள்லாம், அப்போவே சின்ன சின்னதாக பிச்சு போட்டு கூட வறுத்துக்கலாம். இப்போ நம்ம வறு கருவேப்பிலையை தவிர மற்றது எல்லாத்தையும் ட்ரையாக பொடி பண்ணிட்டோம். அடுத்தாப்பில் கொப்பரையவும் கருவேப்பிலையவும் நல்லா ஆறிடுச்சு. இப்போ நல்லா கரகரன்னு இருக்குது. அதையும் மிக்சியோட சேர்த்துட்டு புளி தண்ணி கரைச்சி வச்சுருக்கோம்ல, அதுலேருந்து கொஞ்சம் தண்ணியை ஊற்றி அரைக்கலாம். அப்படி இல்லைனாலும் தண்ணி வெறும் தண்ணியை ஊற்றியும் அரைச்சிக்கலாம். நான் புளி தண்ணியை ஊற்றி தான் அரைக்கிறேன். நல்லா அரைச்சிட்டு பார்த்தா அந்த கருவேப்பிலை வந்து அம்மியில் அரைப்படுற மாதிரி மிக்சியில் அரைப்படாது. இருந்தாலுமே ஒரு தடவை வலிச்சு விட்டு கூட கொஞ்சம் புளி தண்ணியை விட்டு மறுபடியும் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கிறேன். நல்லா வழுவழுன்னு இருந்தால் தான் நல்லது, பொங்கி பொங்கி வராது. இப்போ மீதி இருக்கிற புளித்தண்ணியவும் அதோடு சேர்த்துட்டு நல்லா மூணாவது தடவையும் ஒரு தடவை அரைச்சிட்டு புளித்தண்ணியை வந்து கொஞ்சம் இருத்து நிறுத்து இருக்கணும். உள்ள மஞ்சள் மண்ணெல்லாம் இருக்கும். இப்போ அரைச்சி வச்சுருந்த விழுது எல்லாத்தையுமே நம்ம எந்த பாத்திரத்தில், மண் பாத்திரத்துலனாலும் எந்த பாத்திரத்தில் வைக்க போகிறோமோ அந்த பாத்திரத்தில் எல்லாத்தையும் ஊற்றிட்டு ஒரு டம்ளர்லேருந்து ஒன்றரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து எல்லாத்தையும் இந்த பேஸ்ட்டை கரைச்சி விட்டுறணும்.
கரைச்சி விட்டுட்டு இதை ஹை ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விடக்கூடாது. பூரா தெரித்து செவுரு அடுப்பு எல்லா இடமும் தெறிக்க ஆரம்பிச்சிரும். அதனால் ரொம்ப லோ ஃப்ளேமில் வச்சு நிறுத்தி இந்த குழம்ப கொதிக்க வைங்க. ரொம்ப குறைவாக தீயை வச்சுக்கலாம். இப்போ கொதிக்கிற வரைக்கும் கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் இருக்கிறத மறுபடியும் லோ ஃப்ளேமுக்கு மாற்றிடுங்க. தட்டு போட்டு மூடி இதை கொதிக்க வைங்க. அப்போ தான் வெளியெல்லாம் தெரித்து நமக்கு க்ளீன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த கருவேப்பிலையோட ஒரு கசப்பு தன்மை இருக்கும், அது மெடிசினல் வேல்யூ உள்ளது தான். அதை பேலன்ஸ் பண்ணுறதுக்கு ஒரு சின்ன துண்டு வெல்லமும் சேர்த்து போட்டு பாதி கொதிச்சதுக்கப்புறம் சேர்த்துட்டோம். இப்போ பாருங்கள், நல்லா கொதித்து வருது. நடுவில் இந்த மாதிரி நுரக்கட்டி வரணும். ஓரமெல்லாம் முதல்ல ஓரத்தில் வந்து அப்படியே வர்றம்போது குழம்பு முக்கால்வாசி கொதிச்சிருச்சுன்னு அர்த்தம். இன்னும் கொஞ்சம் பச்சை வாடை இருக்குது. அதனால் நான் என்ன செய்ய போகிறேன், இதோட இன்னும் ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்க போகிறேன். அந்த குழம்போட உப்பு, காரம், புளிப்பு இதெல்லாம் பார்த்துக்கிட்டு தண்ணியை சேர்க்கணும். ரொம்ப இப்போ கொஞ்சம் கெட்டிப்பட்டுருச்சு பாருங்கள். இந்த நேரத்துலையும் கருவேப்பிலையோட பச்சை வாசனை, புளியோட பச்சை வாசனை இருக்கிற மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா ஒரு கப்பு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்தா சேர்த்த உடனே கொஞ்சம் ஃப்ளேமை கூட்டிக்கலாம். அடுத்தா போல் குறைச்சி வச்சு நல்லா கொதிக்க வச்சிங்கன்னா சுவையான ஆரோக்கியமான நல்ல ஒரு குழம்பு ரெடி ஆயிருச்சு. கருவேப்பிலை குழம்பு ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் ஒரு நல்ல ரெசிபியோடு உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.